அன்னைத் தமிழுக்கு முதல் வணக்கம் ஷஷ்டி அன்று முருகக் கடவுளின் பாடலை பாடி அவரது அருளைப் பெறுவோம் அழகின்ற சொல்லுக்கு முருகா முருகாந்தி உலகிலே பொருளேது முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா சூரரை போரிலே வென்ற வேல் முருகா கனிக்காக மனம் முருகா முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா அழ்கின்ற சொல்லுக்கு முருகா ஆண்டியாய் நின்ற வேல் முருகா பழம் நீ அப்பனே முருகா பழம் நீ அப்பனே முருகா ஞான பழமுன்னை அல்லாது பழமேது முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா குன்றார் குடிகொண்ட முருகா பக்தர் குறை நீக்கம் அள்ளல் நீ அல்லவோ சக்திவுமை பாலனே முருகா சக்தி உமை பாலனே முருகா மனித சக்திக்கும் எட்டாத தத்துவமே முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா பிரணவ பொருள் கண்ட திருமுருகா பொருளுக்கு குருவான தேசிகா முருகா ஹராஷண்முகா முருகா ஹர ஹராஷண்முகா முருகா என்று பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவாய் முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா அன்பிற்கை எல்லையோ முருகா உந்தன் அருளுக்கு எல்லைதான் கண்கண்ட தெய்வமே முருகா கண் கண்ட தெய்வமே முருகா எந்த கலியுக வரதனே அவதாரம் முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்று உலகிலே பொருளே முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா அனைவருக்கும் இறையருள் கிடைக்கட்டும் நன்றி